மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் விளையாட்டு விழா, கல்லூரி விழா, கலை திருவிழா, முப்பெரும் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் கல்லூரி திருவிழா கல்லூரி அரங்கில் கல்லூரி தாளாளர் முனைவர் கோபா செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ராஜா, கல்லூரியின் டீன் ராமசாமி, கல்லூரியின் துணை முதல்வர் கிருஷ்ணமூர்த்தி, கல்லூரியின் நிர்வாக அலுவலர் சதானந்தன் ஆகியோர் முன்னிலையில் கல்லூரியின் ஆண்டறிக்கையை ராஜா அவர்கள் வாசித்தார். அதனைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக தேர்வில் 95% மற்றும் அதற்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு கல்லூரியின் தாளாளர் முனைவர் கோபா செந்தில்குமார் அவர்கள் கல்வி கட்டணத்தை காசோலையாக மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக UPSC பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று முதல் இடம் பிடித்த கிருத்திகா, பட்டிமன்ற பேச்சாளர் கவிதா ஜவகர், பேராசிரியர் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுப் பொருட்கள் மற்றும் நற்சான்றிதழ் ஆகியவற்றை வழங்கி கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினர். இதில் 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Runner is We request the Blue House students to the stage to receive the trophy. Runner is Yellow House. Ramesh sir and his team to receive the prize.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. Thank you.
M. Priyadhari, Computer Science, 7th rank.
Thank you.
S. Kalaivani, 9.5, final year civil.
இங்க பாரு, இங்க பாரு.
P. Shailaja, 9.
The fourth year seventh semester, Kalaivani from Civil, MCA PG first semester, Ramya, ME BEd, Gayatri ME VLSI, Dharani and Gayatri from
Thank you.
Sri Venkatalakshmi, 9.5, final year.
இங்க பாரு. Recording போட்டு அப்படியே.
HGC Vaibhav Lakshmi from India.
Badminton winner.